You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
எங்களுடைய அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த தொழில்துறைகளை, அதாவது வடக்கு கிழக்கிலே அதிகமாக, குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அதிகமாக முன்னேற்றுவதற்காக பாரிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே காணப்படுகின்ற காங்கேசன்துறை பிரதேசத்தை ஒரு வர்த்தக வலயமாக மாற்றி அதனை நிறைய தொழில் முனைவோரை ஊக்குவித்து அந்த ஒரு வர்த்தக நிலையமாக மாற்றுவதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகள். கிளிநொச்சி மாவட்டத்திலே பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை அங்கே ஒரு வர்த்தக நகரமாக மாற்றியமைக்கிற முயற்சிகள். அதே போன்று பரந்தன் பகுதியிலே காணப்படுகின்ற பரந்தன் குறிஞ்சாத்தீவு உப்பளத்தினுடைய உற்பத்தி முயற்சிகள். முல்லைத்தீவு மாவட்டத்திலே மாங்குள பகுதியில் அமைக்கப்பட இருக்கின்ற கைத்தொழில் பேட்டைகள், ஒட்டு சுட்டானுடைய ஓட்டு தொழிற்சாலைகள் போன்ற மற்றை மீள நிர்வகித்தல் மற்றும் புதிய புதிய வலயங்களை உருவாக்குதல் ஊடாக இந்த வடக்கு மாகாணத்திலே அதிக அபிவிருத்தியையும் தொழில் முனைவோரையும் நாங்கள் கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கின்றோம். வடக்கு கிழக்கு வடக்கு மாகாணத்திலே கூடுதலான சவால்கள் காணப்படுகின்றது. அதாவது என்ன சொன்னால் தொழில்துறை அடிப்படையாக கொண்ட வசதிகள் குறைவாக காணப்படுகின்றது. வீதிகள், மின்சாரம் மற்றும் போக்குவரத்து சம்பந்தமான விடயங்கள் இன்னும் நாங்கள் அதை அதிகமாக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. நாங்கள் இந்த முறை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைத்து அபிவிருத்திகளையும் வடக்கு கிழக்கு மட்டுமல்லாது இலங்கையுடைய எல்லா பிரதேசங்களுக்கும் ஒரே மாதிரியான முறையிலே நாங்கள் இந்த பட்ஜெட்டு கூடாக நிதி ஒதுக்கி இந்த எங்களுடைய பொருளாதாரத்தை மிக முக்கிய முன்னேற்ற வேண்டிய நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பாரிய முன்னேற்றங்கள் அபிவிருத்திகள் வருகின்ற பொழுது இங்கே சிலருக்கு வயித்தெரிச்சல் வருகின்றது. இந்த நாட்டிலே எந்த விதமான அபிவிருத்தி நடக்கக்கூடாது அல்லது இந்த அபிவிருத்திகளை கொண்டு வருகின்ற பொழுது அதை குழப்ப வேண்டும் என்று பலர்கள் இங்கே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொன்னப்போ எனக்கு முன்னே இருக்கிற என்னுடைய நண்பர்கள் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பாக அவர்களுடைய முன்னேற்றம் தொடர்பாக கதைக்கின்ற பொழுது நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம், உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகின்றோம். ஆனால் அதே போன்று சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதை வாய்ப்பாய் பயன்படுத்தி ஒரு இனவாத சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி அதை குழப்புவதற்காக பலர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் நீண்ட காலமாக இங்கே டாக்டர் அர்ச்சனா இருக்கிறார், அவர் கதைக்கிறதை குழப்பிக் கொண்டிருக்க வேண்டாம் என்றதையும் அவருக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
தமிழ் மக்களுக்குடைய அபிவிருத்தி சம்பந்தமாக உங்களுடன் சேர்ந்து நாங்கள் இயங்க தயாராக இருக்கின்றோம். நாங்கள் கொண்ட நல்ல நடவடிக்கைகளை நீங்கள் எதற்காக எதிர்க்கிறீர்கள்? நாங்கள் இங்கே இருப்பதற்கு காரணம், நானோ நீங்களோ இங்கே இருப்பதற்கு காரணம், இந்த நாடு கடந்த காலங்களிலே பாரிய ஒரு வீழ்ச்சியை கண்டிருந்தது. இந்த கோவிட் காரணமாக, இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் காரணமாக இந்த நாட்டை வெளியே போய்விட்டார்கள். நீங்கள் கூட அண்மை காலத்திலே பல வெளிநாட்டுக்கு போயிருந்தீர்கள், சுவிஸ்லேருந்து படம் போட்டீர்கள், பிரான்ஸ்லேருந்து படம் போட்டீர்கள், நானும் போயிருந்தேன். பார்த்தோம் அந்த நாடெல்லாம் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த இலங்கை நாடும் வளர்ச்சியடைய வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டிலே வளமான ஒரு சுவீட்சமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சகிப்புத்தன்மையாக இருக்க வேண்டும். அந்த அனர்த்தத்தில் நாங்கள் குளிர்காய்ந்து எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அந்த எண்ணங்களை தவிர்த்து நாங்களும் நீங்களும் சேர்ந்து இந்த நாட்டுடைய பிள்ளைகளுக்காக, நாட்டு எதிர்காலத்துக்காக நாங்கள் எங்களுடைய முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய நண்பர்களை கேட்டுக்கொண்டு, இந்த நாடானது மீண்டும் சுவீட்சம் பெறும், இந்த நாடானது மீண்டும் வளம் பெறும். நீங்கள் உங்கள் அரசியல் செய்யுங்கள், நாங்கள் எங்கள் அரசியலை செய்கின்றோம். எங்களை நீங்கள் அழைக்கிறீர்கள், நாங்கள் ஒருபோதும் பெற மாட்டோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.